வணக்கம். இன்றைய snacks பகுதியில் நம்ம செய்ய போகிறது மொறு மொறுன்னு பாசிப்பயிறு snacks நம்ம செய்யலாம். இந்த பாசிப்பயிறு வறுவல் நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
கிறிஸ்பியாக பாசிப்பயிறு வறுக்கிறதுக்கு அரை கிலோ பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு கப்பு, அரை கப்பு அந்த மாதிரி கூட ஊற வச்சு இது பண்ணிக்கலாம். இதை நான் கழுவிட்டு 2-3 தடவை கழுவிட்டு நான் ஊற வைக்கிறேன். பாசிப்பயிறு 2 தடவை கழுவிட்டேன், 2-3 தடவை கழுவிட்டேன். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றணும். ரொம்ப கம்மியாக ஊற்றுனீங்கன்னா அப்புறம் ஊறி நிறைய மேலே வந்துடும். இது 1 லிட்டர் தண்ணிக்கு மேலே நான் ஊற்றிருக்கேன். இது ஒரு 7-8 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு ஊற வச்சேன். 9 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறியிருக்கு. வாயில் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்லா ஊறியிருக்கு. அப்புறம் இது தண்ணியெல்லாம் சுத்தமாக வடித்து எடுத்துட்டு இந்த துணியில் காய வச்சிடலாம். வெயிலில் காய வைக்க வேணாம், நிழல்லையே உலர்த்தி விடலாம். நல்லா அப்படியே மெலிசாக பரப்பி விட்ருங்க. ஃபேனில் வேணால் நீங்கள் போடலாம், வெயிலில் காய வச்சிடாதீங்க. இது ஒரு 20-25 நிமிஷம் உலர்ந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். உலர்ந்தது போதும். பாசிப்பயிறு நல்லா உலர்ந்துருச்சு. ரொம்ப காய விட வேணாம். ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் தண்ணி தெரியக்கூடாது. தண்ணி மினுமினுப்பு இல்லாமல் கையில் தொட்டால் ஈரமாக இருக்கணும். இது நம்ம பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து உப்பு ஒரு 3/4 ஸ்பூன், வரமிளகாத்தூள் 3/4 ஸ்பூன், பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 12 பூண்டு கொஞ்சம் சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக வேணாம், சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு 3 கொத்து எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம வந்து எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி உள்ள பாத்திரம் வடிகட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் இல்லை நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரிக்கரண்டியில் போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த வடியில் போட்டு வச்சுருக்கேங்க. இது நம்ம எண்ணெயில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம்.
எண்ணெயில் வச்சோடனே ரொம்ப நுரை இருந்தது, இப்போ நுரை குறைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபடணும். நல்லா நுரை ஃபுல்லாக அடங்கிடுச்சு. சலசலன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் போட்டிங்கன்னா நம்ம உப்பு காரம் போட்டு கிளறதுக்கு சரியாக இருக்கும். இதில் நீங்கள் போடும்போது நிறைய போடாதீங்க. நிறைய இப்போ எண்ணெய் இருக்குன்னா இப்படி வச்சுருப்போம். நிறைய போட்டிங்கன்னா வறுபடாது. நம்ம கிளறி விட்டாலும் நல்லா வறுபடாது. மீதி இருக்கிற பயிரையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அனல் குறைக்க வேணாம். அனல் குறைச்சிங்கன்னா அப்படியே எடுக்க எடுக்கும் கடுகடுன்னு இருக்கும், பொறுபொறுப்பு குறைஞ்சிரும். அதனால் ஹைலியே வச்சு நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க வேணாம். இது வறுபட்டுருச்சு. எடுக்கும்போது இந்த எண்ணெய் வடிகிற வரலும் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. இல்லைன்னா எண்ணெய் போக போக காஞ்சிக்கிட்டு இருக்கும். அது வரலும் சிம்மில் இருந்து அதுக்கப்புறம் நம்ம ஹையில் வச்சு வறுத்துக்கலாம். பாசிப்பயிறு எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அந்த வடி இருக்கு இல்லையா, வடிகட்டிலேயே நம்ம கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சத்தம் அடங்கி கருவேப்பிலை சத்தம் அடங்கி மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. பாசி பயிரோடையே போட்டேன். இப்போ தட்டி வச்ச பூண்டு ஒரு 10-12 பல் சொன்னேன் இல்லையா, தட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் இதில் போட்டுருவோம். இதுவும் கலர் மாதிரி வறுபடட்டும். பூண்டு நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம எடுத்து அந்த பயிரோடையே சேர்த்துடலாம். பாசிப்பயிறு, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. உப்பு 3/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். 3/4 ஸ்பூன் வரமிளகாத்தூள். இது நான் வீட்டிலே வெயிலில் காய வச்சு வீட்டிலே மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். அரை ஸ்பூன் பெருங்காயம். இதை நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா தூவுறதை விட மூணும் ஒன்றா கலந்து நல்லா கையில் இது பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு கையில் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, காரம் எரியும்னு தோணுச்சுன்னா மிக்சி ஜாரில், சின்ன ஜாரில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதோடு போட்டிங்கன்னா உப்பு காரம் எல்லாம் ஈவனாக பரவும். இல்லைன்னா உப்பு தனித்தனியாக தெரியும், காரம் தனியாக தெரியும்.
கொஞ்சம் சூடு லேசாக இருக்கும்போதே நம்ம அதில் போட்டு தூவி விட்டுடலாம். கையில் இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டு கலந்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த பாசிப்பயிரெலாம் கொஞ்சம் கொஞ்சம் வெடித்த மாதிரி இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு உப்பு காரம் போகும். அதனால தான் சொல்கிறேன், அந்த தோல் உறிஞ்சி வெடித்து வர மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே உப்பு காரம் நல்லா போகும். கையிலேயே கிளறி விடுங்க. நல்லா மொறு மொறுன்னு பாசிப்பயிறு snacks குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணிட்டோம். நமக்கும் சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம். சும்மா இவ்வளோ போடலைனாலும் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அரை டம்ளர் போட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் கூட வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஸ்கூலுக்கு snacks பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் வீட்லேயும் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தவுடனே கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சுத்தமாக நல்லா ஆறிடணும், வெதும்பலாக கூட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் டப்பாவில் எடுத்து வச்சு.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.